Hi friends, welcome to Devika's Kitchen. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். எதுக்குன்னா அடிக்கடி நான் இப்போ வந்து வீடியோ போட முடியாமல் போயிடுது, ரொம்ப பிஸியாக இருக்கிறனால. நான் கொஞ்சம் எல்லாம் ரெகுலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரெகுலராக நான் வீடியோ போடுவேன். இன்றைக்கி நான் க்ரீன் பீஸும் பொட்டேட்டோவும் சேர்ந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். நான் வந்து பச்சை பட்டாணி வந்து இன்றைக்கி பச்சையாக உள்ளது தான் எடுத்திருக்கேன். நீங்கள் காஞ்சது கூட எடுத்துக்கலாம் ஊற வச்சு. இது 3 உருளைக்கிழங்கு இந்த சைஸில் கட் பண்ணிவிட்டு அவிச்சு எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி நான் ஊற வைக்கலை, ஏன்னா நான் பச்சையாக எடுத்தனால அதை பாயில் பண்ணி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து முந்திரி பருப்பு ஒரு 10 கிராம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் துருவுனது ஒரு கப், இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன், பேஸ்ட்டாக அரைக்கலை, பேஸ்ட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 3 பெரிய வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி. இது கறி மசால் பவுடர், பெப்பர் பவுடர், மஞ்சள் பொடி, சில்லி பொடி. இவ்வளோ தான் இந்த குழம்புக்கு உங்களுக்கு தேவை. 4 பச்சை மிளகாய், கல்பாசி, 3 ஏலக்காய், பே லீவ்ஸ், கிராம்பு 3, கறி லீவ்ஸ், ரம்பை எடுத்திருக்கேன். ரம்பை வந்து உங்கள்கிட்ட இல்லாட்டி அது ஆப்ஷனல் தான், விட்டுருங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி தேவையான பொருட்கள். இந்த ரம்பையை வந்து நீங்கள் எந்த குழம்புல சேர்த்தாலும் அது ரொம்ப வாசனையாக இருக்கும். உங்கள்கிட்ட அந்த செடி இல்லாட்டி நீங்கள் நர்சரி கார்டனில் வாங்கி கூட வளர்த்துக்கலாம். அது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கறி மசால் பவுடரெல்லாம் நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து இருக்கலை, அதனால் நான் பேக்கெட்ஸ் யூஸ் பண்ணுறேன். மோஸ்ட்லி நீங்களே தயார் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இந்த கறி மசால் பவுடர், பெப்பர் பவுடர், இது மஞ்சள் பொடி கூட நான் எப்பயுமே அரைச்சி வச்சுக்கிருவேன். கொஞ்ச நாள் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால எனக்கு அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிற முடியாமல் போச்சு. இந்த பொருட்கள்லாம் பார்த்துக்கோங்க. இந்த அளவில் நீங்கள் இந்த மாதிரி பாயில் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. க்ரீன் பீஸ் வந்து பச்சை பட்டாணி பச்சையாகவே கிடச்சா நீங்கள் அப்படியே அவிச்சிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். காஞ்சது எடுத்திங்கன்னா நீங்கள் முதல் நாளே ஊற வச்சுட்டு பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சையாகவே தான் உரிச்சிட்டு நான் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த பொருட்களெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, மற்ற கருவேப்பிலை, ரம்பையெல்லாம் உருவி வச்சுருக்கிறேன். ஏலம், கிராம்பு, பட்டை, கல்பாசி இலை, பே லீவ்ஸ், இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கறி மசால் சேர்க்குறனால இது சும்மா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த கிராம்பு, பட்டை, ஏலக்காயெல்லாம் நான் கூட பட்டை கூட சேர்க்கலை. ஃபஸ்ட்டு வந்து கடுகு ஒரு டீஸ்பூன், எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு டீஸ்பூனை சேர்த்துக்கிறேன். அதோட பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் இந்த குழம்புக்கு ரொம்ப வாசனையை கொடுக்கும். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்க வரைக்கும் விடுங்க. அது வதங்கினதும் அதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கிளறி வதங்க விடுங்க. வெங்காயம் வதங்கினதும் கல்பாசி, ஏலக்காய், கிராம்பு, அந்த பே லீஃப் எல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்க்க வேண்டியதில் நம்ம கறி மசால் வந்து சேர்க்குறோம் பொடி. இதெல்லாம் நல்லா வதங்க வரைக்கும் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அது வதங்கினதும் பச்சை மிளகானால கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸாக இருந்தால் 3 போதும். நான் கொஞ்சம் சின்ன சைஸ்னால் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு வந்து ரொம்ப காரமாக வைக்கிறதில்ல. கறி லீவ்ஸு சேர்த்துக்கிறேன். ரம்பை சேர்த்துக்கிறேன். ரம்பை வந்து உங்கள்கிட்ட இல்லாட்டி விடுங்க, இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். அப்படியே வாசனை வந்து மூக்கை தொலைக்கும், சாப்பிடணும் போல் இருக்கும். இது இந்த செடி இல்லாட்டி நீங்கள் வந்து நர்சரி கார்டனில் போய் கேட்டு பாருங்கள், கிடைக்கும். வாங்கி வளர்த்து இது வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு இங்கே மார்க்கெட்டில் கிடைக்கிதில்ல, ஃபாரின்லலாம் இது மார்க்கெட்டில் ரொம்ப விற்பாங்க. தக்காளி 3 வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளியை நல்லா வதங்க வரைக்கும் நல்லா கிளறி விட்டு வேக விடணும். இப்போ தக்காளி வதங்கினதும் வீட்டில் உள்ள குழம்பு பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா சாதாரண, அந்த குழம்பு பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி 1/2 டீஸ்பூன்.
இப்போ மிளகாய் பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன், ரொம்ப காரம் அதிகம் வேண்டாம். அது வந்து கறி மசால் பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி வேக விட்டுக்கோங்க. குழம்பு பொடி வந்து வீட்டில் நீங்கள் அரைச்சி வச்சதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதங்குறதுக்கு கிளறி விட்டு பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா கிளறி வதங்க விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கணும் தக்காளியெல்லாம். அந்த நேரத்தில் இந்த நம்ம அவிச்சு வச்சுருக்கிற பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி நீங்கள் பச்சையாக கிடைக்கிறத வாங்கி சேர்த்தாலும் சரி, அது இல்லைன்னா காஞ்ச பச்சை பட்டாணியை ஊற வச்சு நைட்டே மறுநாள் அவிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதோட தண்ணியும் சேர்த்து வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து இது சேர்த்து வேக விடுங்க. இப்போ உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பெரும்பாலும் கல் உப்பு தான் எப்பயுமே யூஸ் பண்ணிக்கிருவேன். தண்ணி வந்து இது வேகிறதுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கிறணும். இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்கணும். அதனால் பார்த்து தண்ணி வந்து ரொம்ப அளவாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ மூடி போட்டு அதை நல்லா வேக விட்டுறலாம். இப்போ இந்த மசாலெல்லாம் குழம்போடு சேர்ந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நான் அவிச்சு வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு அதோடு சேர்த்து நான் கிளறி விடுறேன். இந்த அளவு சைஸில் கட் பண்ணிக்கோங்க. 3 உருளைக்கிழங்கு போதும், மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தான். இப்போ அதையும் நல்லா சேர்த்து கிளறி விட்டுட்டு வேக விடணும். இப்போ நான் மூடி போட்டு அதை வேக விட்டுறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் Cashew நட்டு அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். முந்திரி பருப்பும் தேங்காயும் சேர்த்தோம் இல்லையா, அந்த இதை சேர்த்துக்கிறணும். இந்த குழம்பு ஸ்ரீலங்காவில் வைப்பாங்க, பச்சையாக முந்திரி பருப்பை போட்டுருவாங்க. அப்படியே அந்த அரைக்காமல் முழுசாக நிறைய முந்திரி பருப்பு போடுவாங்க. நான் வந்து அந்த மாதிரி போட்டால் அவங்களுக்கு நிறைய முந்திரி பருப்பு தேவைப்படும். இது வந்து ஒரு 10 கிராம் தான் நான் அரைச்சி சேர்த்துருக்குறேன். இதுவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்டி. அந்த அங்கே உள்ள அந்த குழம்பு மாதிரி தான் இருக்குது. அவங்க Cashew நட்டும் இந்த க்ரீன் பீஸும் அப்படியே இருக்கும், பார்க்க அப்படி அப்படியே முழுசாக அப்படியே கிடக்கும். அவங்க உருளைக்கிழங்கு சேர்க்க மாட்டாங்க, அந்த Cashew நட்டும் க்ரீன் பீஸும் தான் போட்டு வைப்பாங்க. நம்ம நிறைய Cashew நட் போடணும், போடுறதா இருந்தால் அப்போ ஒரு 1/4 கிலோ அளவாச்சும் போடணும். அதனால தான் நான் வந்து ஒரு 10 கிராம் Cashew நட்டை அரைச்சி தேங்காயோட அரைச்சி சேர்த்துருக்கேன். இது அதே மாதிரி தான் டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து கடைசியாக மிளகு பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நமக்கு வாயு அந்த மாதிரி இதெல்லாம் அதில் இல்லாமல் போகும், அதனால் அதையும் நான் சேர்த்துக்கிறேன். காரமும் அதிகம் இல்லை தானே, பச்சை மிளகாயும் 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி தான் நான் சேர்த்துருக்கேன். அதனால் மிளகு பொடியும் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க கைஸ், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது சாதத்தோட, சப்பாத்தியோட, தோசை, ப்ரெட்டு எதோடனாலும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம சேர்த்த தேங்காய் அந்த Cashew நட்டெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா கிளறி வேக விடணும். தேங்காய் போட்டதும் நல்லா கிளறி விட்டே வேக விடணும். சும்மா விட்டோம்னா அது கொதித்து அது முறிஞ்சிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காது. நல்லா கிளறி விட்டு வேக விடணும். உப்பு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு கடைசியாக இறக்கிடலாம் குழம்ப. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் கைஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.